அவர் பிஸ்னஸ் லாஸ் ஆகி போயிடுச்சு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த உயிரை வச்சுக்கிட்டு இனிமேல் இருக்க வேணாம், நம்ம செத்து போயிடலாம் அப்படின்ட்டு சாவுறதுக்காக கிளம்பிட்டார். அப்போ கடவுள்கிட்ட, இந்த உலகத்தில் நான் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லை, நான் ஏன் வாழணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கடவுள்கிட்ட சொல்லியிருக்கார். அப்போ கடவுள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி தான் ஒரு மனிதனுக்கு நான் வந்து ஒரு இது ஆப்ஷன் கொடுத்தேன். அதாவது ஒரு புல்லும் ஒரு மூங்கில் விதையும் இதை நான் வந்து கொடுத்த ஒரு விவசாயிக்கு. புல்லை வந்து விதை புல் விதையும் போட்டுட்டான், மூங்கிலோட விதையும் போட்டுட்டான். புல் பார்த்தா ஒரு 2-3 நாளில் அது வளர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் மூங்கில் பார்த்தீங்கன்னா வளரவே இல்லை. இவனும் டெய்லி தண்ணி ஊற்றிக்கிட்டு புல்லுக்கும் ஊற்றுறது இதுக்கும் ஊற்றுற, புல் படர்ந்து பக்கத்தில் ஃபுல்லாகவே புல் நிறைய வளர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த மூங்கில் பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஒரு வருடங்கள் ஆயிடுச்சு. புல் பார்த்தா ஒரு பரப்பளவு ஃபுல்லாக புல் நிறைய புல் அதிகமாகிடுச்சு. ஆனால் மூங்கில் பார்த்தீங்கன்னா அது வரையும் வரல. ஒரு வருஷம் பார்த்தா, வருஷம் பார்த்தான், 4 வருஷமும் பார்த்தான், 5 வருஷம் பார்த்தான். ஆனால் இடைவிடாமல் அதுக்கு தண்ணீர் வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டு தான் இருந்திருக்கிறான். இந்த புல் வந்து பார்த்தா ஃபுல்லாக பரவி அந்த ஏரியா ஃபுல்லாகவே புல் நிறையா இதாயிடுச்சு. 5 வருஷம் கழித்து அப்போ தான் வந்து இந்த மூங்கில் வந்து இலை விட்டுருக்கு. அது விட்டப்போ பார்த்தா அதோட இலை இந்த புல்லோட பெருசாக வந்திருக்குது. இந்த 5 வருஷம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அதோட வேரை வந்து அடியில் ஆழத்தில் 5 வருஷமாக அது வந்து ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறதுக்கு 5 வருஷமாக அது வந்து வேரை வந்து வளர்த்து பெரிய லெவலில் இதாகிருக்கு. ஆனால் புல் அப்படி இல்லைல்ல, அது டக்குன்னு போட்டோடனே வந்துருச்சு. ஆனால் அதோட பலன் வந்து கம்மி தான். ஆனால் மூங்கிலோட பலன் வந்து அதிகம். அதனால் எப்போதுமே வந்து நம்ம முயற்சியை வந்து தளர விடக்கூடாது. முயற்சி வந்து எப்போதுமே நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தால் அதுக்குள்ள பலன் கிடைக்கும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் அதுபடி எந்த ஒரு இடையூறுகள் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் முயற்சியை வந்து கைவிடக்கூடாது. ஓகே, நன்றி நண்பர்களே.
நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவு தான் நம்ம ஃபஸ்ட்டு டைமு, அதனால் எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல. சப்போர்ட் பண்ணுங்கள். யாரோ இப்போ உள்ள சூழ்நிலை காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா எல்லாமே நவீனமயம் ஆயிடுச்சு. எதுக்கு எடுத்தாலும் நவீனம். சாதாரண ஒரு செல்லு 2003ன்னு நினைக்கிறேன், 2003 அல்லது 2004. அப்போ இந்த 1100ன்னு சொல்லி ஒரு நோக்கியா செல்லு அப்போ வாங்கினது. அப்போ அதோட விலை அதிகம், கிட்டத்தட்ட 4000 சில்லறை எவ்வளோ வந்துச்சு.